வணக்கம். Thaiveedu, செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஏட்டில் எழுதிவைத்தார் அங்காதிபாதம் நானூறு. உறுப்புச் சூத்திரம். எழுதியவர் பால. சிவகடாட்சம். வாசிப்பவர் மேரி கியூறி பால். திருக்கோணமலை ஈசனை முதலில் போற்றித் தொடங்கும் ஈழத்து தமிழ் மருத்துவ நூலான அங்காதிபாதம் நானூறு என்னும் நூலுக்குரிய பாடல்கள் நூற்றி இருபத்தி நான்கு மட்டுமே எமக்கு கிடைத்த ஏட்டுச்சுவடிகளில் உள்ளன. எனினும் நூலினை முழுமைப்படுத்த எண்ணி இந்நூலினை பெரிதும் ஒத்திருப்பதும் பரராசசேகரத்தை சார்ந்ததாக அறியப்படுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஐ பொன்னையா என்பவரால் அச்சிட்டு வெளியிடப்பெற்றதும் இன்று வரை உரை எழுதப்படாமலும் இருக்கும் அங்காதிபாதம் என்னும் பிறிதொரு நூலில் இருந்து மீதி பாடல்கள் பெறப்பட்டு உரையுடன் இங்கு தரப்படுகின்றன. தெளிவுறு வாத பித்த சேற்பன தோடங்கண்டு களவு பொய் கொலைகட் காமம் கனவிலு நினைவில்லாமல் வளமுற மருந்து செய்தல் வைத்தியன் முறைமையாகும் உளமகிழ்வோடு பார்க்கும் உறுப்புச் சூத்திரத்தைக் கேளே. இருநூற்றி அறுபத்தி ஒன்று. அவ்வாறு வாதம், பித்தம், சிலேத்துமம் என்னும் மூன்றினதும் தோஷங்களை தெளிவாகக் கண்டுணர்ந்து களவு, பொய், கொலை, கள், காமம் என்று சொல்லப்படுகின்ற குற்றங்களை கனவிலும் நினைக்காமல் நோய் நீங்கி குணமடைய மருந்து செய்தல் வைத்தியனுடைய கடமையாகும். மனமகிழ்ச்சியோடு பார்க்கும் உறுப்புச் சூத்திரம் பற்றி அடுத்து கேட்பாயாக. சூத்திரந்தன்னை கேளாய் இடதுள்ளங்கால் சூடாகி ஏத்திடும் வலக்கா ரண்ணீ ரென்னவே குளிர்ந்திருக்கில் பேர்த்தொரு மருந்தினாலும் பிழைத்திடல் அரிதாமென்று சாத்திரம் அறிந்த முன்னோர் சாற்றினார் இது பொய்யாதே. இருநூற்றி அறுபத்தி இரண்டு. இடது உள்ளங்கால் சூடாகி வலதுகால் தண்ணீர் போல் குளிர்ந்திருப்பின் எந்த ஒரு மருந்தினாலும் தீர்க்க முடியாது, நோயாளி பிழைத்தல் கடினம் என்று நூல் அறிந்தவர்கள் கூறி வைத்துள்ளார்கள். இது பொய்யாக மாட்டாது. பொய்யல்ல விடதுள்ளங்கால் பொருந்திய குளிர்ச்சியுண்டாய் வெய்தென வலக்கால் சூடாய் விரவிய தலைதான் வேர்த்து தொய்யுறும் உடம்பு முற்றுஞ் சூடு கொண்டிருக்குமாகில் ஐயமதில்லை சொன்னேன் வருஉயிர் பிழைப்ப ராமே.
இருநூற்றி அறுபத்தி மூன்று. இடது உள்ளங்கால் குளிர்ந்தும் வலது உள்ளங்கால் சூடாகவும் தலை வியர்த்தும் பலவீனமான உடம்பு முழுவதும் சூடாகவும் இருக்குமானால் அந்நோயாளி உயிர் பிழைத்து விடுவார் என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி சொல்லுகின்றேன். பிழைப்புறு தலைதான் வேர்த்துப் பெருகவே விலாவிற் சூடாய்க் குழைச்சுகள் பொசிந்து நீர் மெய் குளிர் கொண்டே யிருக்குமாகில் மழைத்த மேனி யனாங் காலன் வாவெனத் தென்புலத்துக் கழைத்திடலுண்மை யாமென் றறிந்திடா யன்னமின்னே. இருநூற்றி அறுபத்தி நான்கு. நோயாளியின் தலையில் வேர்வை பெருகியும் உடல் குளிர்ந்தும் கொண்டும் இருக்குமாகில் கறுத்த மேனியையுடைய யமன் தனது திசையாகிய தென்புலத்திற்கு வா என்று அழைத்திடுவான் என்பது உண்மை என்று அன்னத்தை ஒத்தவளே அறிந்து கொள்வாய். அன்னமே கண்கள் வட்டித் தடி வயிறது குளிர்ந்து வின்னமாய் நாரி வீங்கி மெய்யது மிகச் சூடாகிக் கன்னமுள் வாங்கி விக்கல் காணுமேற் காலனூரின் மன்னவீற் றிருப்பரென்று வாகடர் வசனித் தாரே. இருநூற்றி அறுபத்தி ஐந்து. அன்னம் போன்றவளே, கண்கள் ஊன் சிந்தி அடிவயிறு குளிர்ந்து நாரி நொந்து வீங்கி உடம்பு மிகவும் சூடாகி கன்னம் உட்பக்கமாக ஒட்டி விக்கலும் எடுக்குமாகில் யமனுலகம் சென்றிடுவர் என்று மருத்துவ நூலோர் கூறி வைத்துள்ளார்கள். வசனிக்கு நாப் பசந்து வலதுள்ளங்கை சூடாகி இசைவுறு மிடதுள்ளங்கை நீர் கசிந்து இருக்குமாகில் அசைவிலா நோய்களெல்லா மாதபன் றனைக்கண் டோடும் நிசியெனக் கலங்கி ஏங்கி நிற்குமோ நிலவு மானே. இருநூற்றி அறுபத்தி ஆறு. உரையாடும் நாக்குத் தடுமாறி வலது உள்ளங்கை சூடாகி இடது உள்ளங்கையில் நீர் கசிந்து இருக்குமாகில் சந்திரனைக் கண்ட இருள் போல நோய்களெல்லாம் நிற்குமோ பெண்ணே. ஏர்பெரு நெற்றி சூடாய் எங்குமே உடல் வெதுப்பாய்ச் சோர்வுறு பிடர் குளிர்ந்து சுற்றியே கழுத்து வேர்த்துப் பாரிய உச்சி நீராய்ப் பசைப்புகொண் டிருக்குமாகில் நாரி யேஇக்கு ணங்கண்ணல்லது சாவு மின்றே.
இருநூற்றி அறுபத்தி ஏழு. அழகுமிக்க நெற்றி சூடாகி உடலெங்கும் வெப்பமாகிப் புறங்கழுத்து குளிர்ந்து கழுத்துச் சுற்றி வர வியர்த்து உச்சி ஈரமாகக் கசிந்திருக்குமாகில் பெண்ணே இக்குணங்கள் காணின் சாவு இன்றே நிகழும். நல்ல கண்ணீ லமாகி நாமிக வரண்டு நெற்றி மெல்லவே குளிர்ந்து கண்டம் பிடரி தோள் வேர்வையுண்டாய்ச் சொல்லிய சேட நெஞ்சிற் சுற்றியே இருக்குமாகில் அல்லியங் கோதை நல்லா யறுநாளிற் சீவிப் பாரே. இருநூற்றி அறுபத்தி எட்டு. நல்ல கண்கள் நீல நிறமாகி நாக்கு மிக வறண்டு நெற்றியும் மெல்லக் குளிர்ந்து கழுத்து பிடரி தோள் என்பவற்றில் வியர்வை உண்டாகி சளி சேடம் நெஞ்சில் நிறைந்து இருக்குமானால் அல்லிக்கொடி போன்ற பெண்ணே ஆறு நாள் மட்டுமே உயிர் வாழ்வார். சீவிய தலையிற் சூடாய்ச் செறிந்திடும் முழங்கைப் பள்ளம் மேவியே குளிர்ந்து நீர்தான் மிகநா சியினாற் பாய்ந்து பாவிய தொண்டைதானும் பரவியே கரகரக்கில் ஆவிபோ மென்ன முன்னோ ரறைந்தன ரவனி மீதே. இருநூற்றி அறுபத்தி ஒன்பது. தலையில் சூடேறி உள்ளங்கை பள்ளமாகிக் குளிர்ந்து மூக்கால் நீர் வடிந்து தொண்டை கரகரத்தால் உயிர் பிரிந்துவிடும் என்று முன்னோர் கூறி வைத்துள்ளனர். அவனியின் மாந்தர்க்கெல்லாம் மரியமூ டிசிவந்து பவனவாய்க் குளிர்ந்து நாசின் பக்கமே சூடா தாகித் தவனமு மின்றிச் சூடாய் வலதுள்ளங் கால்காண் மேவில் புவனியிற் பிணிகள் வீங்கிப் புகுவர் பொன்னிடை யினாலே. இருநூற்றி எழுபது. உலகில் மாந்தருக்கு மூட்டும் அடியும் சிவந்து அபான வாசல் குளிர்ந்து சலதாரையின் வாய் குளிர்ந்து காய்ச்சலுமின்றி வலது உள்ளங்கால் சூடாகி இருந்தால் நோய்கள் பலதும் பெருத்து இறந்து விடுவர். இடையொடு நாரி சற்றே இரைப்பொடு சூடுமுண்டாய்த் துடையுடனுள்ளங் கால்கள் சூடற்றுக் குளிர்ந்து நீராய் அடைவுடன் காதிரண்டு மடைத்தடி இரைப்பு காணில் தடையில்லை இரண்டு நாளிற் சாதினிச் சயந்தா னாமே.
இருநூற்றி எழுபத்தி ஒன்று. இடையும் நாரியும் நோவுற்று வெப்பமும் உண்டாகித் துடையும் உள்ளங்காலும் சூடில்லாது குளிர்ந்து ஈரமாகிக் காதிரண்டும் அடைத்துப் பாதங்களும் வீங்கிக் காணப்பட்டால் இரண்டு நாளில் மரணம் நிச்சயம் என்று அறியலாம். நிச்சயமாக நெற்றி நெஞ்சு கால் கை சூடாகி மெய்ச் சடமெங்குந் தானே வெயில் சுட்டதுபோற் காணில் இச் சகமதனிநோய் தீர்ந் தெய்துவர் சுகத்தை என்னாப் பொய்ச் சிடலில்லா மேலோர் புகன்றன ரச்ச மற்றே. இருநூற்றி எழுபத்தி இரண்டு. நெற்றி, நெஞ்சு, கால், கை உட்பட உடலெங்கும் வெயில் சுட்டது போல் வெப்பமடைந்து காணப்பட்டால் உலகில் நோய் தீர்ந்து சுகத்தை அடைவது உறுதி என்று பொய்யில்லாத மேலோர்கள் பயமின்றிக் கூறி வைத்தார்கள். வைத்தியன் உறுப்பு. அச்சமி சிலாத்த வைத்திய மறிந்த நல் வைத்தியோர்க்கு மெச்சு கண் மூன்று நான்கு தலை மிக்க முகந்தான் ஐந்து உச்சித கையும் ஆறு சரீரம் எட்டுறு கால் பத்து நிச்சயமிவை அறிந்து கொள்வதே நெறியா மன்றே. இருநூற்றி எழுபத்தி மூன்று. குற்றமில்லாத நல்ல வைத்தியமறிந்த வைத்தியருக்குப் புகழப்படுகின்ற கண்கள் மூன்று, தலை நான்கு, முகம் ஐந்து, அழகிய கைகள் ஆறு, சரீரம் எட்டு, கால்கள் பத்து நிச்சயமாக இவற்றை அறிந்து கொள்வது முறையாகும். நெறி குண மருந்து சுத்தி மூன்றுந் நேத்திர மதாகும் பிரிவுறு சேட வாத பித்தந் தொந்திப்பு நான்கும் அறியுநாட் சிரம நாடி ஐந்தும் முகங்க ளாகும் குறிதரு சுவைக ளாறுங் கூறினார் கைக ளென்றே. இருநூற்றி எழுபத்தி நான்கு. நல்லொழுக்கம், மருந்து, பரிசுத்தம் என்பவையே வைத்தியரின் மூன்று கண்களாகும். சிலேத்துமம், வாதம், பித்தம், தொந்திப்பு என்னும் நான்கும் தலைகளாகும். நாடிகள் ஐந்தும் ஐந்து முகங்களாகும். சுவைகள் ஆறுமே கைகள் என்று கூறி வைத்தனர். கைமுத லட்ட தான பரீட்சைதான் காய மெட்டாம் உய்வுறு நாடி பத்துங் காலென ஓதி னார்கள் செய்யுறு வைத்தியன்பேர் நந்தியத் தேவனாகும் வெய்ய ரோகியின் பேர்ராகு விளம்புகல் விழும னாமே.
இருநூற்றி எழுபத்தி ஐந்து. எட்டு விதமான நோய் பரிசோதனைகளையே சரீரம் எட்டென்று கூறினர். தசநாடிகள் என்று கூறப்படும் நாடிகள் பத்தும் வைத்தியரின் கால்கள் என்றார்கள். கைராசி மிக்க வைத்தியனின் பெயர் நந்தித்தேவன் என்றார்கள். நோயாளியின் பெயர் ராகு என்றார்கள். விழுமிய கயிறு நாகபாசமாம் விரல் கண் மூன்றும் நெறிகொண்மும் மூர்த்தி யாகு முலைப்பா னீடமுத மாகும் குறைவிலா மருந்து பைதான் குறிக்கின்னவை குந்தமாகும் மறுவக லறிவன் வாதிமகன் வைத்திய னாமன்றே. இருநூற்று எழுபத்தி ஆறு. வைத்தியரிடம் உள்ள கயிறு நாகபாசமாகும். நாடித் துடிப்பை பரிசோதிக்கும் மூன்று விரல்கள் மும்மூர்த்திகளாகும். முலைப்பால் அமுதமாகும். குறைவில்லாத மருந்து பை சுகம் தரும் வைகுந்தமாகும். குற்றமில்லாத ரசவாதியின் மகனே வைத்தியன் ஆவான். வைத்தியஞ் செய்யலாகாதவர். வைத்தியஞ் செய்யலாகா மாந்தரை யுரைக்கக் கேண்மின். செயிர்த்துமற் றுயிர்க்குத் தீமை செய்பவர் பொய்பர் கோளர் பைத்தியர் தான தன்மஞ் செய்திடாப் பாவி யானோர் மயக்குறு காம தூர்த்தர் வைத்தியம் வீணென் போர்கள். இருநூற்று எழுபத்தி ஏழு. வைத்தியம் செய்யக்கூடாத மக்கள் பற்றிக் கூறுவதைக் கேட்பீராக. கோபத்துடன் மற்றைய உயிர்களுக்குத் தீமை செய்பவர், பொய் பேசுபவர், கோள் சொல்பவர்கள், வெறி பிடித்தவர்கள், தான தர்மங்கள் செய்யாத பாவிகள், காமுறர்கள், வைத்தியம் என்பது வீண் செயல் என்று சொல்பவர்கள். வீணாகத் தம்மைத் தாமே வியப்பர், நன்றி யில்லோர், தோணிய பத்தியத்தைக் கெடுப்பவர், சொற்கேளாதோர், காண நோய் தீர்ந்துந் தீராதென்னு மா ரீசக் கள்வர், பாணியான் மருந்தின் னோர்க்குச் செய்யினும் பலித்தி டாதே. இருநூற்று எழுபத்தி எட்டு. ஒரு பயனும் இல்லாமல் தம்மைத் தாமே புகழ்ந்து கொள்பவர்கள், நன்றி இல்லாதவர்கள், அறிவுறுத்தப்பட்ட பத்தியத்தைக் கடைப்பிடிக்காதவர்கள், சொல்வதைக் கேளாதவர், நோய் தீர்ந்த பின்னரும் நோய் தீரவில்லை என்று சொல்லும் மாரீசக் கள்ளர்கள் இவர்களுக்கு மருந்து செய்யின் அது பலிக்காது.
நோயாளர்க்குப் புத்தி. பலித்திடுஞ் செய்மருந்தைப் பத்திய முறையாய்க் கொள்ளில் சொலித்தெழு நோய்கள் விட்டுத் தொலைந்திடுஞ் சுகமுண் டாகும். வலுத்த நோயாளி ராசா வாகிடின் மருந்தும் இல்லை செலுத்து நற்றுதி வணக்கஞ்செய் தருந்துக மருந்தே. இருநூற்று எழுபத்தி ஒன்பது. வைத்தியர் தரும் மருந்தை அவர் கூறும் பத்திய முறைப்படி எடுத்துக் கொண்டால் தோன்றிய நோய்களெல்லாம் தொலைந்து போய் சுகம் உண்டாகும். நோயாளி பலம் மிகுந்த அரசன் போல் இருப்பின் தயங்காது மருந்தைப் பெற்று நன்றி கூறி மருந்தை அருந்த வேண்டும். அருந்து நோயுடனே தீரும் அல்லாத பேர்களுக்கு மருந்தினைக் கொடுத்த லாகா வறியநோயா ளியென்னில் திருந்திய வைத்தியன் கை மருந்துதான் செய்ய வேண்டும். பொருந்து வெம்பிணியைத் தீர்க்கிற் புண்ணியமும் புகழும் உண்டே. இருநூற்று எண்பது. அவ்வாறு அருந்தும்போது நோயானது உடனே தீரும். தகுதியற்ற பேர்களுக்கு மருந்து கொடுத்தல் கூடாது. நோயாளி ஏழையாக இருப்பின் தேர்ந்த வைத்தியன் செலவு குறைந்த கை மருந்துதான் செய்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்து அந்தக் கொடிய நோய் மாறும்போது வைத்தியருக்குப் புண்ணியமும் புகழும் கிடைக்கும். புண்ணியமில் லான்றற் பாற் போய் வாயில் காத்து நின்றே பண்ணுறு மருந்து செய்யிற் பலித்திடா நோயா ளன்போய் எண்ணிய வைத்தியன்றன் வாயில் காத்திருப்பா னாகில் நண்ணிய நோய்களெல்லாந் நாடாமல் அகலப் போமே. இருநூற்று எண்பத்தி ஒன்று. தான தர்மங்கள் செய்யாத ஒருவனின் வீட்டுக்கு வைத்தியன் சென்று அவனது வாசலில் காத்து நின்று மருந்து செய்தால் அந்த மருந்து பலித்திடாது. ஆனால் வைத்தியனின் வீட்டு வாசலில் நோயாளி போய்க் காத்து நின்றால் தேடி வந்த நோய்களெல்லாம் ஓடிப் போய்விடும். நோய் தீரப் பெறாதோர். அகல்வுறாப் பிணிவந் துற்றால் அருந்தெய்வ நீயே என்பார். இகலுநோய் தீரத் தீர ஏனென்றுங் கேட்க மாட்டார். புகலவுடந் தந்தனக்குப் பொருள் கேட்டாற் கோபஞ் செய்வர். சுகமிலா திறக்கிற் கொன்றான் இவனெனத் தூற்று வாரே. இருநூற்று எண்பத்தி இரண்டு. தீராத நோயொன்று வந்து சேர்ந்துவிட்டால் வைத்தியனைப் போய்ப் பார்த்து நீயே என் தெய்வம் என்பார். நோய் தீர்ந்த பின்னர் ஏனென்றும் கேட்க மாட்டார். சொல்லப்பட்ட நல்ல மருந்து உனக்குத் தந்ததற்கு உரிய ஊதியத்தைத் தா என்று கேட்டால் கோபம் கொள்ளுவார். மருந்தால் சுகமடையாது இறக்க நேரிட்டால் இவன்தான் கொன்றுவிட்டான் என்று வைத்தியனைத் திட்டுவார்.
தூற்றுமிவ் வித மாந்தர்க்குத் துன்புறு நோய் தீராது ஏற்றமாங் கலிகாலத்தின் இயற்கையிவ் வண்ணமாகச் சாற்றுவா ரென்று முன்னந் தமிழ்ப் பெருங்கடலை யுண்ட தோற்றமாம் பெரியோன் உண்மை சொற்றனன் சோம்பி லாதே. இருநூற்று எண்பத்தி மூன்று. இவ்வாறு தூற்றுகின்ற மாந்தர்க்குத் துன்பம் தரும் நோய் என்றும் தீரப்போவதில்லை. இந்த கலிகாலத்தின் இயற்கை இதுதான் என்று கூறுவர் என்று தமிழ் என்னும் பெருங்கடலை உண்ட பெரியோன் உண்மையைக் கூறி வைத்தான். நன்றி.